உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
வாங்க சினிமா பேசலாம் பகுதி 19க்கு உங்களை வரவேற்கிறேன். இதில் மறைந்த நடிகர் murali அவர்களை பற்றி பார்க்கலாம். murali அவர்கள் பற்றி பல விஷயங்கள் இருந்தாலும் அவர் அதிகமான புதிய இயக்குநர்களை தமிழ் சினிமா அறிமுகப்படுத்தியிருக்கார் அப்படிங்கிறது தான் ஆச்சரியமான விஷயம். ஆனால் ஒரு ராசியான நடிகர், அவர் முதல் படம் நடித்தா அந்த டைரக்டர் பெரிய ஆளாக ஆவாங்க அப்படிங்கிற சென்டிமெண்ட் காரணமாக கூட நிறைய அறிமுக இயக்குநர்கள் அவர்கிட்ட கதை சொல்லி ஓகே வாங்க முயற்சி பண்ணுவாங்க. அதில் பல பேரை ஒத்துக்குவார். அப்படி ஒத்துக்கிட்டவங்க நிறைய பேர் பெரிய ஆளாக இருக்காங்க, சில பேர் வெற்றி பெறாமல் போயிருக்காங்க. இருந்த போதிலும் அதிகமான புதுமுக நடிகர்களை அறிமுகப்படுத்திய நடிகர் என்ற பெருமை murali அவர்களுக்கு உண்டு. அவருடைய முதல் படமான பூவிலங்கு படத்தையே அறிமுக இயக்குனர் அமீர்ஜான் அவர்கள் தான் இயக்கியிருந்தார். அதைத் தொடர்ந்து மணிரத்னம் தமிழில் அறிமுகமான பகல் நிலவு என்ற படத்தில் murali hero நடித்தார். பாரதிராஜாவின் உறவினரும் உதவி இயக்குனருமான மனோஜ்குமார் முதன்மையில் இயக்கிய படம் மண்ணுக்குள் வைரம். நடிகர் திலகம் அவர் நடித்திருந்தாலும் muraliயும் அதற்கு முன்னர் கதாநாயகன் நடித்திருப்பார். வளையல் சத்தம் என்ற படத்தில் ஜீவபாலன் என்ற அறிமுக இயக்குனர் இயக்கியிருந்தார். பாலம் என்ற படத்தை karvannan என்ற அறிமுக இயக்குனர் இயக்கியிருந்தார். இது புதுமையான கதையை வந்ததால் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதே போல பல வெள்ளிவிழா படங்கள் கொடுத்த வெள்ளிவிழா இயக்குனர் vikraman முதல் படம் புது வசந்தம். இது கதாநாயகன் நடித்தவர் murali. நானும் இந்த ஊர் தான் சேகர்ராஜ் என்ற அறிமுக இயக்குனர் இயக்கியிருந்தார். வெற்றி படமாக அமைந்தது. நாங்கள் புதியவர்கள் ஆர்ஜி இளவழகன் இயக்கியிருந்தார். இது பெரிய வெற்றி பெறவில்லை. நம்ம ஊர் போவாத்தா என்ற படத்தை மணிவாசகம் இயக்கியிருந்தார். வெற்றி படமாக அமைந்தது. சிறையில் சில ராகங்கள் இந்த படத்தை இயக்கியவர் ராஜேந்திரகுமார் என்ற அறிமுக இயக்குனர். இதயம் இந்த படத்தை இயக்கியவர் கதிர் அறிமுக இயக்குனர். இந்த படம் மாபெரும் வெள்ளி விழா படமாக அமைந்தது. ஹீரோ காதலை சொல்ல தயங்கினாலே இதயம் murali மாதிரி பண்ணுறாம்பார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த படம் அவருக்கு பெயர் வாங்கி கொடுத்த படம். ராமநாராயண உதவியாளர் ராஜவர்மன் அறிமுக இயக்குநராக அறிமுகம் படம் தங்க மனசுக்காரன். இதிலும் murali கதாநாயகன். பாக்யராஜ் உதவியாளரான பாக்கியநாதன் அறிமுக இயக்குநராக இயக்கிய படம் என்றும் அன்புடன். மஞ்சு விரட்டு இது எல்.எஸ். வளையாபதி இயக்கியிருந்தார். அதர்மம் இந்த படத்தை ராமகிருஷ்ணன் இயக்கியிருந்தார். இதன் மூலம் அதர்மம் ராமகிருஷ்ணன் என்று அவர் அழைக்கப்பட்டார். பூமணி இந்த படத்தில் களஞ்சியம் இயக்குநராக அறிமுகமானார். காலமெல்லாம் காதல் வாழ்க இந்த படத்தில் ஆர். பாலு இயக்குநராக அறிமுகமானார். காதலே நிம்மதி இந்த படத்தில் இந்திரன் அறிமுக இயக்குநராக இருந்தார். தினந்தோறும் இந்த படத்தை இயக்கியவர் நாகராஜ். அவர் தினந்தோறும் நாகராஜ் என்று இன்றளவும் அழைக்கப்படுகிறார். ரத்னா இளஞ்செழியன் என்ற அறிமுக இயக்குனர் இயக்கியிருந்தார். கனவே கலையாதே என்ற படத்தை வா. கௌதமன் இயக்குநராக அறிமுகமானார். ஊட்டி அன்வர் அறிமுகமாயிருந்தார் இயக்குநராக.
கண்ணுக்கு கண்ணாக எஸ். தயாளன் இயக்குநராக அறிமுகமானார். இந்த பிரபலமான காமெடி குணச்சித்திர நடிகையாக வருகின்ற தம்பி ராமையா ஆரம்பத்தில் இயக்குநராக இருந்தவர். அவர் இயக்கிய முதல் படத்தில் ஹீரோ நடித்தார் முரளி. அந்த படத்தின் பேர் மனுநீதி. இன்று பிரபல இயக்குநர் lingusamy முதல் படம் ஆனந்தம். இது மம்முட்டி, அப்பாஸ் ஆகியோரோடு இன்னொரு ஹீரோவாக இணைந்து நடித்தவர் முரளி. இவரை ஜோடி ரம்பா. காமராசு இந்த படத்தின் இயக்குனர் பி.சி. அன்பழகன் அறிமுகம். 1984 வெளியான பூவிலங்கு படத்தில் அறிமுகமான முரளி 2004இல் அறிவுமணி என்ற படத்தில் எம்.ஏ. கன்னடி என்ற அறிமுக இயக்குநரை அறிமுகப்படுத்தினார். மொத்தம் 27 அறிமுக இயக்குநர்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார் முரளி. இவரை போல் மற்றவர்கள் எத்தனை பேர் அறிமுகப்படுத்துகிறார் என்பதை வரும் தொகுப்புகளில் பார்ப்போம்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.